Open now.
Women's Day எல்லாருக்கும் ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு. சேலம்க்கு வந்திருக்கு, ஹாப்பியா இருக்கேன். Best women day of women's day of my life.
படம் நடிச்சிட்டு இருக்கீங்க நீங்க.
இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது டுவெண்ட்டி நைன்த் மார்ச், இடிமின்னல் காதல். அது ட்ரீம் வாரியர்ஸ் ரிலீஸ் பண்றாங்க. So, கண்டிப்பா நீங்க எல்லாரும் பாருங்க.
மேடம், இந்த உமன்ஸ் டேல உமன்ஸுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இண்டஸ்ட்ரிக்கு வரக்கூடிய உமனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
டூ திங்ஸ், நீங்க இண்டிபெண்டா இருப்பீங்க, இருக்கணும் financially and emotionally. Second thing, women should support women. ஆனா நீங்க தான் நாரி சக்தி, நீங்க தான் ஸ்ட்ரென்த் டு அதர் உமன்.
இந்த சில்ட்ரன்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த எஜுகேஷன் எப்படி அவங்க இப்ப பார்த்துருக்கீங்க, இவ்வளோ ஹெல்ப் பார்த்துருக்கீங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சில்ட்ரன்ஸ்க்கு இருக்கீங்க.
லைஃப் ரொம்ப ஈஸியா எடுத்துக்கோங்க, அவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா எடுக்க கூடாது. Life is there's only once you live in life. Enjoy பண்ணிட்டு பண்ணுங்க. எக்ஸாமும் என்ஜாய் பண்ணிட்டு இருங்க. ஆஹ் உங்களுக்கு டெஸ்டினேஷன் ஆல்ரெடி பிளான்டா இருக்கு, ஸோ don't worry.
உங்களுக்கு ரோல் மாடலா யார் சொல்லுவீங்க?
எனக்கு ரோல் மாடல் ஆக்சுவலி அப்பா தான். அவங்க ஐஆர்எஸ் ஆஃபீஸர். ஸோ அவங்க பார்த்தா எனக்கு எவ்ரி டைம் மோட்டிவேஷன் வரும்.
அவங்க வந்து என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிட்டீங்க, அது எந்த விஷயங்கள் நடைமுறை கொண்டு வந்தீங்க?
ஏன்னா
அவங்க கிட்ட என்னென்ன விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்றீங்க, எது நடைமுறை கொண்டு வந்தீங்க?
இப்போ நான் பேசுறேன், எனக்கு மீடியால இன் ஃப்ரண்ட் ஆஃப் மீடியா எனக்கு கான்பிடன்ஸ் இருக்கு. அது அப்பா தான் எனக்கு வந்து சப்போர்ட். அப்போ அந்த கான்பிடன்ஸ் தான் பார்த்துட்டு நான் அப்படி இருக்கேன். ஆக்டிங்கும் எனக்கு அப்பாவுக்கும் ரொம்ப ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அவங்க பார்த்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்தாச்சு. My role model.
இந்த சினிமாவில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கம்மி அப்படின்னு சொல்லி
என்ன பெண்கள் ரோலா
பாதுகாப்பு கம்மியாக இருக்கு.
பாது அது நான்
பாதுகாப்பு
சேஃப்டி இல்ல, ஆக்சுவலி ஆமா, அப்படி இருக்கும்.
சேஃப்டினஸ்
ஆனா இப்போ இம்ப்ரூவ் ஆயிட்டு அஹ், ஆயிட்டு இருக்கு இந்தியால. அதான். பட் எனக்கு பெண்களுக்கு அதுதான் சொல்லணும், if anything wrong is happening, bad டச்னா நீங்க கத்துங்க, சொல்லுங்க. ஆஹ் ஏன்னா இந்த வேர்ல்ட்ல there are good boys also, they'll be there, there good girls also. கண்டிப்பா இருக்கும். Believe in yourself. கண்டிப்பா நான் இம்ப்ரூவ்மெண்ட் பாக்குறேன். தமிழ்நாடுல, இந்தியால நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பாக்குறேன். ஸோ
நீங்க ஏதாவது ஸ்டார் நடிக்கணும்னு ஆசை இருக்கா? ரஜினி, விஜய், அந்த மாதிரி.
ஆமா, எனக்கு தளபதி விஜய் அஹ், ரொம்ப பிடிக்கும் and I want I would love to work with him and நிறைய other actors also, talented actors, everyone. Vijay Deverakonda, Vijay, ah, Thalapathy Vijay.
Okay.